வணக்கம். பெண்களை பத்தி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. இந்த உலகத்துல கோவக்கார பெண்களை விட அமைதியா இருக்கிற பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப ஆபத்தானவங்களாம். ஏன்னா இந்த கோவக்கார பெண்கள் கோவம் வரும்போது டப்பு டப்புன்னு பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு கோவத்துல கத்திட்டு அந்த நிமிஷத்தோட எல்லா விஷயத்தையும் மறந்து போயிடுவாங்க. ஆனா அமைதியா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா வச்சு செய்வாங்க, முகத்தை தூக்கி வச்சுக்குவாங்க, யார்கிட்டயும் சரியா பேச மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் பேசியே கொள்ளுவாங்கன்னா இவங்க பேசாமலே கொள்ளுவாங்க. இந்த மாதிரி அமைதியா இருக்கிற பெண்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்னு ரொம்ப லேசா எடை போட்டுறாதீங்க. அவங்க மனசுக்குள்ள அழுத்தத்தை அழுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க கோவக்கார பெண்களா இல்ல அமைதியான பெண்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் கோவக்கார பெண்களா அமைதியான பெண்களா, அமைதியா இருந்தே ராட்சசி மாதிரி கொல்றாளே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆகுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.